ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய Venpulli விழிப்புணர்வு சேவையில் நம்ம காண உள்ளது பார்த்திங்கன்னா, நம்மளுடைய ஒயிட் பேச்சஸை கண்ட்ரோல் படுத்துறதும் மற்றும் குணப்படுத்த இது மட்டுமே கூட ஒரு சிலருக்கு வந்து நல்ல ஒரு பயன் தருது. அதாவது ஹீலர் பாஸ்கர் ஐயா கூட இதை பற்றி நம்ம வந்து இப்போ சமீப நாட்களுக்கு முன்னாடி பேசியிருப்பாங்க. தேங்காய் பால் தேங்காய் பால் மிகப்பெரிய ஒரு அருமருந்து, குறிப்பாக இந்த வெண்புள்ளிக்கு. சொரியாசிஸ் உள்ளவர்களுக்கு ஒரு சிலருக்கு இது வந்து ரொம்ப இச்சிங் தரலாம். ஆனால் நீங்கள் மட்டும் அதை தவிர்த்து கொண்டு வருவது நல்லது. மற்றபடி வந்து வயிறு புண்ணு இருக்கிறவங்களும் இதை பயன்படுத்திக்கலாம். ஒன்று வயிற்று புண்ணு ஆத்துறதுக்கு இது ரொம்ப ரொம்ப உதவி செய்யுது. இந்த தேங்காய் பாலை எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேங்காவை வந்து நீங்கள் அரைச்சி பூ எடுத்து அதை வந்து இதுமாரி ஜூஸ் எடுத்துக்குங்க. பால் மாரி எடுத்து நீங்கள் அதில் நாட்டு சக்கரை கலந்து குடிக்கலாம். இதில் கொஞ்சம் வாசனையாக வேணும் அப்படின்னா ஒரு ஏலக்காய் மட்டும் தட்டி போட்டு நீங்கள் அரைச்சி எடுத்து காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கணும். ஓகேங்களா? இரவு தேங்காய் பால் யூஸ் பண்ணிடக்கூடாது, ஜீரணம் பாதிக்கப்படும். அதனால் காலையில் வெறும் வயிற்றுல மட்டும் இதை எடுத்துக்கோங்க. சும்மா ஒரு டம்ளர் அரை டம்ளர் அளவுக்கு வயதுக்கு ஏற்ப நீங்கள் எடுத்துகிட்டு வரலாம். குறைஞ்சபட்சம் தொண்ணூறு நாள் நீங்கள் எடுத்திங்கனாவே இதோடைய ரிசல்ட்டை நீங்கள் பார்க்கலாம். அதே போல் நீங்கள் எனி மெடிசன்ஸ் எடுத்துகிட்டு இருந்தால் கூட அது கூட இதை எடுத்துக்கலாம். ஏன்னா இது வந்து உணவே மருந்து மட்டும்தான். அதே போல் இந்த தேங்காய் பால் இந்த உடல் உப் உஷ்ணத்தை தணிக்கிறதுக்கு, அதாவது வயிற்று புண்ணாத்துறதுக்கும் பெரும் பங்கு வகிக்குது. அதேமாரி இதோடைய அந்த ஆயில் கண்டென்ட் தான் நம்மளுடைய ஸ்கின்னை வந்து பாதுகாப்பு பண்ணும். மற்ற ஒரு அது சாதாரண தோல் நோய்கள் கூட வராமல் தடுக்கிறதுக்கு இந்த தேங்காய் பால் வந்து பங்கு வகிக்கும். ஏன்னா இது வந்து ஃபுல்லாக பிளட்டில் கலந்து நம்மளுடைய உடலில் கலந்து வேர்வை வழியாக நம்ம ஸ்கின்னை வந்து அடையும். ஆயில் ஸ்கின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுக்கு இது வந்து மிகப்பெரிய ஒரு சப்போர்ட் பண்ணும். இது வந்து மெலனின் கண்டென்ட் இருக்கிறது தான். தேங்காய் எண்ணெய் எப்படி தலைக்கு தடவுனா முடி கருகருன்னு இருக்குமாங்கல்ல, அதுமாரி தான் இது உள்ளுக்கு குடிக்கும் போது நம்ம தோலுக்கு வந்து தேவையான மெலனினை வந்து தூண்டப்படும். தேங்காய் பால் ப்ளஸ் சன்லைட் சன்லைட் மிஸ் பண்ணிடக்கூடாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.